தூங்கி எந்திரிச்சிருக்கு. இது என்ன சொல்கிறது, வீடியோ பைத்தியம் கிடையாது, சில சொல்ல வேண்டிய விஷயத்த அந்த நிமிஷமே சொல்லிடுறோம் அப்படின்ற ஒரு நினப்பு. இப்போ ஜெயமோகன் ஆரம்னு ஒரு புத்தகம் எழுதினார், கதை புத்தகம். அதில் சிறுகதையாக இருக்கும் நிறையா. யானை டாக்டர்லாம் அதில் தான் இருக்குது. அந்த மெயினான அறம்ன்ற கதையை வந்து ஒரு எழுத்தாளரோட கதை. ஒரு எழுத்தாளரோட உழைப்பை பழைய காலத்தில் ஒரு எழுத்தாளரோட உழைப்பை பிடுங்கிட்டு அதுக்குரிய கூலியை கொடுக்காம ஒரு செட்டியார் ஏமாத்துறாரு. அந்த செ இவர் போய் ஒரு கோவமாக பேசிட்டு வந்துடுறாரு செட்டியார் வீட்டில். உடனே அந்த செட்டியார் அம்மா வந்து அவங்களோட அந்த அடத்துனால அந்த எழுத்தாளருக்கு பணம் போய் கிடைக்கிது. இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த வீடுகளில் இருக்கிற பெண்கள் வந்து தன்னோட கணவர் வந்து சம்பாதிச்சிட்டு வராரு, சம்பாதிக்கலான்னா சண்டை போடுறான். அதே நேரத்தில் நிறையா சம்பாதிச்சிட்டு வந்து அது எப்படி கொண்டுட்டு வராரு, கண்டிப்பாக அவரால் யாருன்னா பாதிக்கப்படுறது நமக்கு தெரியாமையே இருக்காது. அது தெரியும் போது நம்ம அதை எதிர்த்து குரல் கொடுக்கணும். பாதிக்கப்பட்டவங்கள நம்ம நேரில் தேடி போய் அவங்களுக்கு ஏதாவது பண்ண ட்ரை பண்ணணும். இந்த மாதிரிலாம் செய்யணும் பெண்கள். எனக்கென்ன வந்துச்சு, என் புருஷன் சம்பாதிச்சு கொடுக்குறேன், நல்லா உடுத்திக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன் அப்படின்னு வாழக்கூடாது. அது ரொம்ப பெரிய சுயநலம். நம்ம கணவர் செய்கிற நல்லது கெட்டதில் நமக்கும் பங்கு இருக்குது. அது அது தப்பாக சொல்லிட்டாங்க. பொண்டாட்டி செய்கிற நன்மையில் கணவனுக்கு பங்கு இல்லை, பொண்டாட்டி செய்கிற தீமையில் கணவனுக்கு பங்கு இருக்குது. இப்படி ஒரு மாதிரி உல்ட்டாவாக சொல்லுவாங்க. அது ஒரு காமெடி மாதிரி. கணவர் செய்கிற நன்மையில் வந்து மனைவிக்கு பங்கு இருக்குது, தீமையில் கிடையாது அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம நம்ம கணவரோட வாழ்கிறோம். அவர் நல்லது பண்ணியிருந்தாருன்னா அந்த பலன் நம்மளை கிடைக்கும். ரெண்டு ரெண்டு பேரோட பலனும் சேர்ந்து பிள்ளைய கிடைக்கும். அதெல்லாம் ரொம்ப பெரிய உண்மை. பெற்றவங்க செய்கிறது பிள்ளைக்குன்றது ரொம்ப பெரிய உண்மை. அதே நேரத்தில் இந்த பெண்கள் வந்து எதுலேயுமே தலையிடாமல் ஒரு ஓரமாக இருந்துக்கிறாங்க. அரசியலாக இருக்கட்டும், இப்போ இந்த இந்த மாதிரி யூடியூப்லாம் இப்போ எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தாலும் யூடியூப்பில் என்ன நடக்குது, கமெண்ட்டில் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, இப்படிலாம் யாருமே கண்டுக்கிறதில்ல பெரிய அளவில் பெண்கள். நமக்கு ஃபோன் கையில் கிடச்சிச்சா நம்ம வந்து அதில் சீரியல் பார்ப்போம் தான் கிளம்புறாங்க. இல்லை தேவையில்லை ஒரு சமையல் நிகழ்ச்சி என்னமோ சமைச்சு தள்ளுறது மாதிரி நானே நினைக்கிறது. எவ்வளோக்கு எவ்வளோ சமையல் நிகழ்ச்சி பார்க்குறாங்களோ அவங்களுக்கு சமைக்கிறதே கிடையாது. சும்மா அதை ஒரு வேடிக்கை பார்த்துட்டு போயிடுறது. ஒரு டான்ஸு ப்ரோக்ராம் வேடிக்கை பார்ப்போம்ல, அதே மாதிரி சமைக்கிறது, வேடிக்கை பார்க்குறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது, எதுனாலும் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறது. நம்ம செய்ய போகிறோம் ஒரு வேலையை, ஒரு வீட்டை க்ளீன் பண்ண போகிறோம், அதுக்காக அந்த வீடியோ பார்த்துட்டு அதை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா பரவாயில்ல. அதே மாதிரி ஒரு சமையல் செய்ய போகிறோம், பார்த்துட்டு செய்ய போகிறோம், அதுவும் கிடையாது. எல்லாத்தையும் வேடிக்கை. இங்கே என்ன மெயின் பிரச்சனையாக, இந்த மாதிரி நம்ம கணவர் தப்பாக இருக்கும்போது கணவரோ மகனோ பெண்கள் வந்து எல்லாமே சகோதரனும் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு விஷயம் தப்பாக பண்ணியிருக்காங்கன்னா தட்டி கேட்கணும், பயங்கரமாக சண்டை போடணும் அந்த நீதிக்காண்டி. அதை விட்டுட்டு நம்ம ஆள் பக்கம் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம ஆள் தப்பு செய்கிறான்னு தெரியும்போது அது தப்புன்னு போகணும். அப்போ நம்மளும் அவங்களும் ஒன்றாயிடுறோம்.
நம்ம கணவர் செய்கிற தவறோ, தான் நம்ம சகோதரன் செய்கிற தவறோ, நம்ம மகன் செய்கிற தவறையோ நம்ம அனுசரித்து போனோம்னா அது வந்து லாபம் தானே கிடைக்கிதுன்னு அனுசரித்து போனோம்னா அப்போ அவங்களுக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இதுதான் இந்த விழிப்புணர்வு கண்டிப்பாக வரணும். இப்போ சிவகுமார் அவர்களோட மகனை வச்சு தான் பருத்திவீரன் படம் எடுக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்குள்ளேயே அவர் எல்லா டீட்டெயிலும் சொல்கிறார் அமீர். நான் அவர் வந்து ஓப்பன் பிளேஸில் எடுக்கிறாரு. அந்த பிளேஸ் வந்து மழை பெய்யறனால சில நேரம் ஒத்து வர மாட்டேங்குது. சும்மா ஒரு ரூமுக்குள்ளே போய் எடுத்தால் ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு ஏரியா, சில ஏரியாக்குள்ளே வந்து நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். சில ஏரியாவில் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம நினப்போம் ரொம்ப ஈஸியாக அமீர் வந்து ஓப்பன் பிளேஸில் போய் படம் எடுத்துகிட்டாரு, இப்போ செலவே இல்லை, ஒரு செட்டிங்ஸு எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் பேசும்போது தான் புரியுது, அந்த மாதிரி இடங்கள்ல படம் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்றது அவர் பேசுகிறப்ப தான் அதெல்லாம் புரியுது. இது இவர் என்றைக்கோ சொல்லியிருக்கலாம். எது இவ்வளோ நாள் எப்படி இந்த மனுஷன் இதெல்லாம் தாங்கிட்டு உக்காந்துருந்துக்காருன்னு எனக்கு தெரியல. அவரோட மனைவி நிலைமையை நம்ம என்றைக்கே நினைக்கிறோமா? இந்த பெண்கள்னு வரும்போது இந்த பக்கம் சிவகுமாரோட அம்மா இருக்காங்க, பொண்ணு ஒய்ஃப் இருக்காங்க, அதாவது கார்த்தியோட அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, கார்த்தியோட சகோதரி இருக்காங்க. இங்கிட்டு ஞானவேலுக்கு அந்த நேரம் கல்யாணம் ஆயிருக்குமா என்னன்னு தெரில, ஆயிருக்க வாய்ப்பு இல்லை. அவருக்கு அவரோட அம்மாவோ சகோதரி யாரோ இருந்திருப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே பெண்கள் இருந்திருக்காங்க. பாதிப்பை கொடுத்தவங்க வீட்டிலலாம் பெண்கள் இருந்திருக்காங்க, வாய் திறக்காமல் இருக்காங்க. அப்படியே குடும்ப பாங்கான பெண் சிவகுமாருக்கு அதுதான் தேவை. அவர் யோகா பண்ணுவார், அவர் ஒழுக்கமாக இருக்கார் மற்ற பெண்கள்கிட்ட. அதெல்லாம் அவரோட ஒழுக்கத்தினால யாருக்காவது பயன் இருக்கா நமக்கு? யாரையாவது அவர் கொலை பண்ண போகாமல் இருந்தால் வேணால் நமக்கு ச சரி நல்லதுப்பா அந்த மனுஷன் யாரையும் அடிக்காமல் இருக்கான்னு. அடிக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சுருப்பார், அந்த மெயின் கிரைம் மட்டும் பண்ணாமல் இருந்திருப்பார். மற்றபடி அவர் ஒழுக்கமாக இருக்கிறனால அவருக்கு தான் நன்மை, நமக்கா நன்மை. அது ஒரு பெருமை அவர் மனுஷனுக்கு. நானும் ரொம்ப காலமாக பார்த்துட்ருக்கேன், நான் ஒழுக்கமானவன், நான் அப்படி நான் இப்படின்னு. அவர் தற்பெருமை ஓவராக இருக்குது. திருக்குறள் நீ மனப்பாடம் பண்ணு, இல்லை கம்பராமாயணத்தை மனப்பாடம் பண்ணு, இதில் என்ன கிடைக்குது? யாரோ எழுதுனது தானப்பா நீ மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதன்படி நடந்திருக்கேன் நீ. முதல்ல ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. எந்த குறள் உன்னை உறுத்தி இருக்கா உறுத்தலையா? ஒன்றுமே இல்லை. அடுத்தவனுக்கு ஒப்பிச்சுட்டு போகிற வேலையை செய்கிறது யார் வேணால் செய்யலாம். பட்டிமன்றம்லாம் அதுதானே பண்ணியிருக்கு. வழக்காடு மன்றம், பட்டிமன்றம், சொற்பொழிவு, அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க? சொல்லப்போனால் அவங்க ஒரு தன்னலம் இல்லாமல் ஏதோ ஒன்று நமக்கு ஒரு தகவல் தான் சொல்லியிருக்காங்க. அவங்கள வச்சு நம்ம ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் சிவகுமார் அவர்கள் எப்போ பார்த்தாலும் தற்பெருமை, நான் அப்படியாக்கும் நான் இப்படியாக்கும் நான் அப்படியாக்கும் நான் இப்படியாக்கும் தற்பெருமை அடிக்கிறதுக்கு தான் மேடையை பயன்படுத்தியிருக்காரு. நானும் இவ்வளோ நாள் வந்து பெருசாக ஒன்றும் யோசிக்கலை அந்த மனுஷனை பற்றி. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்த பின்னாடி அந்த மனுஷன் மேலே மரியாதையே இல்லை. எப்பா திருக்குறளை நாங்களே படிச்சுக்கிறோம், என்ன கம்பராமாயணத்தை பற்றி இப்போ எங்களுக்கு எந்த சிந்தனையுமே கிடையாது, சரிங்களா? அது ஒரு நேரம் அது ஆசை ஆசையாக இருந்துச்சு பட்டிமன்றம் வழக்காடு மன்றத்தெல்லாம் சொற்பொழிவுலலாம். இப்போ வந்து வடக்கன்ஸ் வந்து அந்த அந்த சிந்தனையவே கெடுக்கிற மாதிரி நிறையா வேலை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் முதல்ல அற அறம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அறத்துக்கு எதாவது பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருந்திருக்காது. இப்போ பெண்கள்ன்றது ரெண்டு பெண்கள், சிவகுமார் ஃபேமிலி, இந்த அது என்னங்க அந்த ஆள் பேர் என்ன, ஞானம், என்ன ஐயோ வரமாட்டேங்குது பாருங்களேன், ஞானவேல் ராஜா, சிவகுமார், ஞானவேல் ராஜா, அதை சார்ந்தவங்க வீட்டிலலாம் பெண்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் வாயை மூடிட்டு இவ்வளோ பெரிய அக்கிரமத்தை வாயை மூடிட்டு கவனிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் அமீர் அவர்களுக்கு மனைவி இருந்திருக்காங்க, பிள்ளைங்க இருந்திருக்காங்க. அவருக்கு பெண் குழந்தை இருக்கா என்னன்னு தெரில. ஆனால் ஆனால் அவங்க மனைவியோட நிலைமையை நினச்சி பாருங்கள், எவ்வளோ பெரிய கஷ்டம். ஒரு ம தன்னோட கணவர் துன்பப்படுறாரு, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்ட்டு அவர் பேட்டியில் கூட சொல்லிகிட்டு இருந்தார், நான் வா சென்னையில் வாடகை வீட்டில் தான் நான் இருக்கேன் இப்பையும் அப்படின்ற மாதிரி ஒரு தோப்பில் உட்காந்து. ஆனால் அமீர் இதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டிக்கெல்லாம் நிறையா நக்கல் அடிப்பாங்க கீழே. ஒரு மனுஷன் தராதா தெரியாம எனக்கு இந்த கமெண்ட் பண்ணுறவங்களை நினச்சாதான் அப்படியே நேரில் பார்த்து பேசணும் போலயே வரும். நான் நூறு நூறு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கமெண்ட்டு நல்லா இருக்குது. எண்பது சதவீத கமெண்ட்டு தாந்தோன்றித்தனமாக, இந்த முந்திரி கொட்டை மாதிரி என்னத்தையா அது எந்த வயசுக்காரங்கன்னு கூட என்னால் யோசிக்க முடியல. எப்பயுமே நான் இந்த மாதிரி கமெண்ட்டுகளை பார்க்கும்போது இவங்களோட வயசு என்னவாக இருக்கும், டூ கே கிட்ஸாக இருப்பாங்களா, இல்லை நைன்டி கிட்ஸாக இருப்பாங்களா, இல்லை நல்ல வயசானவங்களா தெரியலையேன்னு அப்படியே மண்டையாக பிச்சு. அதனால் இனிமேல் கமெண்ட் பண்ணுறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னத்தை ஏதாவது நம்ம உங்களை யாரும் கமெண்ட் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தலை, தேவைன்னா அந்த இடத்துல கமெண்ட் பண்ணணும். நான் இந்த வீடியோ பார்த்துட்டே நான் கமெண்ட் பண்ணுவேன்னு கமெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் நிறைய அமீர் பேட்டி கீழே பார்த்துருக்கேன். பாராட்டுறதை விட அவரை திட்டுறது தான் நிறைய பார்த்துருக்கேன். நக்கலாக திட்டுறது, மட்டப்படுத்தி திட்டுறது, இதுதான் நான் நிறையா பார்த்துருக்கேன். இன்றைக்கி அவர் பருத்தி வீரன் பிரச்சனைன்னு வந்த பிறகு தான் வீடியோக்காரங்க அவன் அவன் வீடியோ போடுறதும் சரி, கீழே அமீருக்காக சப்போர்ட் பண்ணுறதும் சரி, ஒரு மனுஷன் பாதிக்கப்பட்டது தெரிஞ்சால் மட்டும்தான் ஏதாவது ப பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அவர் பேசுகிறதெல்லாம் ஒருத்து இல்லாமல் போயிடுது. எவ்வளோ உட்காந்து பேசுகிறாரு, என்றைக்காவது கவனிச்சிருப்பாங்கன்னா கிடையாது. கீழே ஏதாவது மட்டமாக திட்டிட்டு ஓடிடுறது. அறிவை வளர்த்துக்கிறது தான் நமக்கு நல்லா நிறையா விஷயங்கள். இப்போ நமக்கு என்ன சொல்கிறது, மந்திரக்கோள் மாதிரி இந்த ஃபோனில் நிறையா நல்லது நடக்குது. நாங்கள் வெறுமனே பொங்கல் வாழ்த்தில் நடிகர்களை பார்த்துக்கிட்டு சொல்லு விட்டுக்கிட்டு சொல்லுன்னு ஒரு மாதிரி அப்படியே இப்போ குழு அது அது ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். கையில் ஒரு நடிகர் நடிகை ஃபோட்டோ பொங்கல் வாழ்த்து அட்டையை கையில் வச்சுருந்தோம்னா என்னமோ அவங்களே எங்களுக்கு அந்த ஃபோட்டோவை கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரிலாம் நாங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கோம். இன்றைக்கி அவங்களே உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க, அவங்கள பற்றி நிறைய தகவல் நமக்கு தெரியுது. ஆனாலும் அதையும் நம்ம வந்து அட பரவாயில்லையே இதெல்லாம் நமக்கு தெரியுதுன்றதை விட்டுட்டு அவங்களுக்கு கேவலமாக எதனா பேசுகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம், அலட்சியப்படுத்திக்கிட்டு. ஸ்டார்ஸ் என்றைக்கு ஸ்டார்ஸ் தாங்க. ஆனால் ஒரு நடிகராக இருக்கிறவங்க வந்து ஒரு பெண் பாலியல் மாதிரியான தொந்தரவு கொடுத்தா கண்டிப்பாக அந்த ஸ்டாரை நம்ம மதிக்கணும்னு அவசியம் இல்லை. யாருக்காவது பணம் மோசடி பண்ணால் நம்ம மதிக்கணும் அவசியம் இல்லை. மற்றபடி அவங்களாம் அவங்களா இருக்க விட்டுறணும் நம்ம, சரிங்களா? அதே மாதிரி நம்ம விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராரு, வரட்டும், காசு நிறையா வச்சுருக்காரு, வரட்டும். யாருமே இங்கே முதலமைச்சர்லாம் ஆக முடியாது, வந்து பார்க்கட்டுமே, மக்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நேரில் எல்லாருமே அவர் காரில் ரொம்ப ஜாலியாக ஒரு இடத்து இந்த இடம் வந்து இந்த இடம் அப்படின்னு ஒரு கணக்காக ஒரு வாழ்க்கை வந்திருப்பார். தேர்தலில் நிற்கும்போது கண்டிப்பாக ஓட்டு கேட்க மக்களை போய் சந்திக்கணும். எல்லோரும் கிட்டத்தில் பார்க்கட்டுமே. ஆ கமலஹாசன் அவர்களை பார்த்த மாதிரி எல்லோரும் கிட்டத்தில் ஒரு நடிகரை பார்க்கட்டும். யார் வேணால் அரசியலில் இறங்கட்டுங்க, நமக்கு தாங்க ஜாலி. நம்மளை வீடு தேடி வருவாங்களங்க. ஆ எங்கேயா நான் முக்கு ரோட்டில் நின்று பேசுவாங்க, இது மேலே வண்டி மேலே நின்றுக்கிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்க்கலாம். இதெல்லாம் செய்வாங்களா? அரசியலுக்கு வரலன்னு செய்வாங்களா சொல்லுங்கள்? நீட்டாக வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. பேசணும், நிறைய பேச வேண்டியிருக்கு. அரசியலுக்கு வரேன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் நம்ம நம்ம இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வராங்கன்னா நீ எதுக்கு வர்ற, உனக்கு தகுதி இருக்கான்லாம் பேச வேணாம். அது அது ஒரு நமக்கு ஒரு ஒரு க்யூரியாசிட்டி, ஒரு த்ரில்லிங்காக ஒரு என்ஜாய் பண்ணி ரசிக்கணும் அவங்க அரசியலுக்கு வரும்போது, சரிங்களா? சரி, பேசினேன்னா சம்மந்தம்லாம் வேறு வேறு விஷயத்தை பேச ஆரம்பிச்சிருவேன். நான் உங்களுக்கு சொல்ல வந்தது ஒன்று தான். ஒரு வீட்டில் ஒருத்த ஒரு ஆம்பளையாள் வந்து அடுத்தவங்களுக்கு அநீதி பண்ணுறான்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் தட்டி கேட்கணும். அவங்க தட்டி கேட்டாங்கன்னா அந்த அநீதி நி நிறுத்தப்படும். அந்த அநீதிக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுதான் அந்த அறம்ன்ற கதையில் வர்றது. அது இங்கே நடக்கலை. இனிமேலாவது யார் வீடுகளில் ஆண் வந்து மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணுறாரு, இல்லை பெண் கூட அந்த வீட்டு பெண் மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணாலும் தட்டி கேட்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க தட்டி கேட்கணும், சப்போர்ட் பண்ணக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா நம்ம பிள்ளைங்களும் நல்லாயிருக்கும், நமக்கும் ஒரு மன நிம்மதியோட ஒரு வாழ்க்கை வாழ முடியும்.